ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் கீரை அறுவடைக்கு தான் கீரை அறுவடை பண்ணிடலாம் வாங்க. கீரை இது வந்து நாங்கள் மூணாவது டைம் பறிக்கிறோம். இப்போ சிறுகீரை பார்த்திங்கன்னா நல்லா துளுத்து வந்திருக்கு. ஆனால் சிறுகீரை பறிக்க போகிறதில்ல, தண்டுக்கீரை தான் பறிக்க போகிறோம். இன்னொரு டவுட் இருக்குது, இது சி தண்டுக்கீரையா அரைக்கீரையான்னு சொல்லுங்கள், நான் பறித்து காட்டுறேன். கீரை பாருங்கள், நிறைய தலை தலைன்னு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இது சிறுகீரை இது பார்த்தீங்களா? இது நானே விதை போட்டது. இது ஃபுல்லாக சிறுகீரை. இதில் நிறைய போட்டது ஃபுல்லாக, ஆனால் தண்ணியில் அடிச்சுன்னு போயிடுச்சு. இது அடுத்து வாங்க அப்படியே காட்டு சொல்லு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கீரையுமே வளர்ந்துருக்கு. இது பாருங்கள், இதெல்லாம் சிறுகீரை, இதுவும் சிறுகீரை தான். இதுலேயும் சிறுகீரை கலந்து தான் போட்டோம். இது வந்து இது நான் விதை போடாமல் வளர்ந்தது. இதுவே இது ஒன்று பறிச்சு காட்டுங்க பாருங்க. இது தண்டு கீரையா அரைக்கீரையான்னு சொல்லுங்கள். அரைக்கீரையாக இருந்தால் ரொம்ப பெருசாக வளராது, ஆனால் இது ரொம்ப பெருசு பெருசாக போகுது. அது என்ன கீரைன்னு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ கொஞ்சம் விட்டு விட்டு தான் உடச்சிக்க போகிறேன். ஏன்னா இது அடுத்தடுத்து பாருங்கள், நல்லா சைடில் துளிர் விட்டு வரும். அதனால் நம்ம உடச்சி உடச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் எப்போவுமே கீரை நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க கீரை பறிச்சுக்கலாம். கீரை ஒரு செடி விட்டிங்கனாவே போதும், அந்த ஒரு செடியில் வந்த விதை தான் இவ்வளோவும். அது பாருங்கள் வந்துகிட்டே இருக்குது. நான் இதோட செகண்ட் டைம் பறிக்கிறேன். நான் வேரோடவே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ மட்டும்தான் நான் உடைக்க போகிறேன். ஏன்னா அடுத்தடுத்து நல்லா துளிர் வரும். இது நம்ம துளிர் வர வர உடச்சோம்னா இல்லை இன்னும் கொஞ்சம் போனால் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். வாங்க எவ்வளோ கீரை இருக்குன்னு பறிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது இளங்கீரையாக இருக்கிறதால இப்படி உடச்சாவே வந்து எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக நான் பறிச்சுட்டேன். எனக்கு ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்குங்க. ஏதாவது நம்ம ஒரு இந்த கீரை நம்ம வீட்டில் வளர்க்குற கீரைக்கு மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கணுங்க. பேக் சைடில் வெள்ளை கலரில் பூச்சி இருக்கும், அதை நம்ம பார்த்து தான் பறிக்கணும். கீரைக்கு பின் பக்கத்தில் அடிப்பக்கம் அந்த இலையை திருப்புறீங்கள அந்த பக்கத்தில் பார்த்து தான் நீங்கள் பறிக்கணும். அது ஒரு வெள்ளை கலர் பூச்சி இருக்குங்க எப்போவுமே. ஏன்னா நம்ம வந்து உரம் போடலை, உரம் போடாத கீரைங்கிறதால அதை பார்த்து தான் நம்ம பறிக்கணும். இந்த மாதிரி இப்போ ஹோல்ஸ் இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். அது பூச்சி அரிச்சு இலைங்க, அதனால தான் சொல்கிறேன். நம்ம கடையில் வாங்குகிற கீரைங்களாக இருந்தால் அதில் வந்து உரம் போட்டிருப்பாங்க, பூச்சி இருக்காது. இது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கீரை வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. நம்ம கொஞ்சமாக தான் பறிச்சுக்கிட்டோம், இவ்வளோ கீரை போதும்னு சொல்லி. நான் இதோட மூணாவது தடவை இதை பறிக்கிறேங்க இந்த கீரையை. இன்னும் அறுவடைக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு செடி விடுங்க கீரை, எப்பவுமே தண்டு கீரையாக இருக்கட்டும் வேறு எந்த கீரையாக இருந்தாலும் அதிலே நிறைய விதை வரும். இல்லை நம்ம கீரைலாம் பறிச்சுட்டு லாஸ்ட்டாக நாலஞ்சு செடி விட்டோம்னா அந்த விதையை எடுத்து வச்சோம்னா அப்பப்போ நமக்கு தேவையானப்போ போட்டு கீரையை நம்மளே ஃப்ரெஷ்ஷாக எந்த உரமும் இல்லாமல் பறிச்சுக்கலாங்க. விதை போடுறது எப்படிங்க விதை எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் விதை எப்படி எடுக்கிறது கீரைலன்னு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக நான் பறிச்சுட்டேன்.
எனக்கு ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்குங்க. ஏதாவது நம்ம ஒரு இந்த கீரை நம்ம வீட்டில் வளர்க்குற கீரைக்கு மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கணுங்க. பேக் சைடில் வெள்ளை கலரில் பூச்சி இருக்கும், அதை நம்ம பார்த்து தான் பறிக்கணும். கீரைக்கு பின் பக்கத்தில் அடிப்பக்கம் அந்த இலையை திருப்புறீங்கள அந்த பக்கத்தில் பார்த்து தான் நீங்கள் பறிக்கணும். அது ஒரு வெள்ளை கலர் பூச்சி இருக்குங்க எப்போவுமே. ஏன்னா நம்ம வந்து உரம் போடலை, உரம் போடாத கீரைங்கிறதால அதை பார்த்து தான் நம்ம பறிக்கணும். இந்த மாதிரி இப்போ ஹோல்ஸ் இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். அது பூச்சி அரிச்சு இலைங்க, அதனால தான் சொல்கிறேன். நம்ம கடையில் வாங்குகிற கீரைங்களாக இருந்தால் அதில் வந்து உரம் போட்டிருப்பாங்க, பூச்சி இருக்காது. இது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கீரை வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. நம்ம கொஞ்சமாக தான் பறிச்சுக்கிட்டோம், இவ்வளோ கீரை போதும்னு சொல்லி. நான் இதோட மூணாவது தடவை இதை பறிக்கிறேங்க இந்த கீரையை. இன்னும் அறுவடைக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு செடி விடுங்க கீரை எப்போவுமே, தண்டு கீரையாக இருக்கட்டும் வேறு எந்த கீரையாக இருந்தாலும் அதிலே நிறைய விதை வரும். இல்லை நம்ம கீரைலாம் பறிச்சுட்டு லாஸ்ட்டாக நாலஞ்சு செடி விட்டோம்னா அந்த விதையை எடுத்து வச்சோம்னா அப்பப்போ நமக்கு தேவையானப்போ போட்டு கீரையை நம்மளே ஃப்ரெஷ்ஷாக எந்த உரமும் இல்லாமல் பறிச்சுக்கலாங்க. விதை போடுறது எப்படிங்க விதை எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் விதை எப்படி எடுக்கிறது கீரைலன்னு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தாருங்க, வந்து அது மந்த வாழை ஆல்ரெடி போட்டிருப்பேன், அஞ்சாவது தார் ஆறாவது தாருன்னு. இது ஈவினிங் வந்து அறுவடை பண்ண போகிறோம். சப்போஸ் இன்றைக்கி ஈவினிங் அறுவடை பண்ணலன்னா நான் தமிழ் வருஷ பிறப்புக்கு மூணு நாள் அறுவடை பண்ணிவிடுவேன். காய் நல்லா உருண்டு வந்திருக்கான்னு பார்த்து தாங்க வாழைத்தார் வந்து நம்ம கட் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா அது நல்லா உப்பலாக இருக்கணும் காய். உப்பலாக இருந்தால் தான் அறுவடை பண்ணுறதுக்கு நல்லா முத்தி வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கீரை பறிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா மண் போகிற அளவுக்கு கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் கூட கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கீரை கூட்டுக்கு தேவையானதெல்லாம் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டு தாங்க போய் கீரை பறிக்கவே போனேன். பாருங்கள், சிறும்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். வெங்காயம் பூண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ கீரை நல்லா கட் பண்ணிக்கலாம் வாங்க. நான் வந்து எப்போயுமே இளம் கீரை தான் பறிக்கிறதால தண்டு வந்து எப்போவுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். தண்டோடு சேர்த்து தான் போடுவேன். தண்டு சில பேர் சூப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய்ங்களோட கீரையும் அந்த தண்டு மட்டும் கூட எடுத்து வச்சு சூப்பில் போட்டு குடித்தோம்னா சூப்பு இன்னும் நல்லாயிருக்கும், சத்தான சூப்பு. நான் வந்து கீரை கூட்டுன்றதால தண்டு வந்து நல்லா வெந்துடுதுங்க. கொஞ்ச நேரம் தான் வதக்கும் போதே நல்லா வெந்துடுது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதுங்க. தண்டு நல்லா சூப்பராக வெந்துடுது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு இந்த கீரை. இந்த கீரை கிடச்சா வாங்கி சமைச்சு பாருங்கள். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி குறைவாக போடுங்க. தக்காளி வதங்கும் போது உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் எல்லாமே இதில் போட்டுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா கூட்டுக்கு மிளகாத்தூள் போட மாட்டாங்க, பச்சை மிளகா போட்டுப்பாங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகா போட்டுப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிளகாத்தூள் தான் போட்டு செய்ய போகிறேன். இது தண்டு கீரைன்றதால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த தண்டெல்லாம் போட்டு செய்கிறீங்களா, அதுக்கு மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அதோட தக்காளி வந்து கூட்டுக்கு எப்பயும் கம்மியாக தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுமாரி போட்டுக்கோங்க. இல்லை பச்சை மிளகா போட்டாலும் நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கீரை எடுத்து போட்டுக்கலாம். கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுறோம் நம்ம. கீரை நல்லா வதங்கட்டும். இப்போ கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா சுருங்கிடும். கீரை நல்லா கிண்டி விடுங்க. நம்ம இன்னும் தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் பாருங்கள், அதிலே தண்ணி பாருங்கள், கீரையில் தண்ணி வருது. இது தண்டு கீரை இல்லைங்களா, கொஞ்சம் எந்த கீரையுமே தண்ணி விடும். இது பாருங்கள், நல்லா சுருங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், இப்போ பாருங்கள் குறைவாயிடுச்சு கீரை. நல்லா வேக வச்சு எடுத்துவாங்க. நம்ம வதக்கும் போதே அது நல்லா வெந்துருங்க முக்கால்வாசி. கீரை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. அந்த இலையெல்லாம் பாருங்கள் நல்லா சுருங்கி போயிடுச்சு. இலை இருந்ததே தெரில, தண்டு மட்டும் தான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க கீரையை சிறு சிறும்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கொட்டிக்கலாம். இந்த தேங்காய் போடுறதுனால நம்ம போட்டுக்கலாம், தேங்காய் போட மாட்டோம், அதனால் அவ்வளோதான். இது நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக அந்த தண்டு வெந்தோடனே இறக்கிடலாங்க. இவ்வளோதாங்க, கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கீரை வெந்துடுச்சு. கீரை கூட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்ருக்குங்க. அவ்வளோதான். நமக்கு அந்த தண்டு வெந்ததுமே நம்ம எவ்வளோ கிரேவி நமக்கு போதும்னு சொல்லி பார்த்து இறக்கிடலாம். நான் ஆல்ரெடி டேஸ்ட் பார்த்துட்டேன். உப்பு போட்டதும் நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது கூட்டு. நான் எப்போவும் சிம்பிளாக இவ்வளோ தாங்க செய்வேன், தேங்காய் போட மாட்டேன். ஏன்னா இப்போ வெயில் டைமுக்கு தேங்காய் போட்டால் எனக்கு செட் ஆகாதுன்றதால நான் போடுறதில்ல. நமக்கு சத்தான கீரையும் கிடச்சிருச்சு, சுவையான குழம்பும் செஞ்சிட்டோம். எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம விதைச்ச ஒரு விதையிலேருந்து ஒரு செடி கிடச்சி அதை பறித்து நம்ம குழம்பு வச்சு சமைச்சி சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷங்க. எந்த உரமும் இல்லை, சத்தான கீரைங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நாங்களும் வீட்டில் விதை போட்டு சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.